நடைபெறும் ஆட்டமானது சிதம்பரபுரம் வெர்சஸ் ட்ரிபிள் we அணியினர். அதனை அடுத்து ஆட இருக்கும் அணிகள் செட்டிகுளம் அணியினர் மற்றும் வள்ளியூர் ஏடிஒஎம். அதனை அடுத்து கேஎம்சி குருமனை வெர்சஸ் மஞ்சுவிளை. அதனை அடுத்து ஏகே பிரதர்ஸ் மற்றும் சிதம்பை பி அணியினர். சிதம்பரபுரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் ட்ரிபிள் we அணியினருக்கு தேர்ட் ரைட். சிதம்பரபுரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. ஈச் ஒன் 2-1. அருமையான ரைட் சிதம்பரபுரம் அணியின் செஸ்ட் நம்பர் 44. 3-1. 2-3. ட்ரிபிள் we அணியினர் 2, சிதம்பரபுரம் அணியினர் 3.
அருமையான ரைட். செஸ்ட் நம்பர் 22. 4-2. சிதம்பரபுரம் அணியினர் 4, விவி ட்ரிபிள் we அணியினர் 2. மீண்டும் ஒரு புள்ளி ட்ரிபிள் we அணியினருக்கு. 3-4. மீண்டும் சுடர். சிதம்பரபுரம் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் சுடர். 5-3. 6-3. சிதம்பரபுரம் அணியினர் 6, ட்ரிபிள் we அணியினர் 3. சிதம்பரபுரம் அணியின் ராஜா, செஸ்ட் நம்பர் 33. 6-3. சிதம்பரபுரம் அணியினர் 6, ட்ரிபிள் we அணியினர் 3. போனஸ். 4-6. அருமையான ரைட் சுடர். செஸ்ட் நம்பர் 22. சிதம்பரபுரம் அணியின் செஸ்ட் நம்பர் 22. 7-4.
8-4. சிதம்பரபுரம் அணியினர் 8, ட்ரிபிள் we அணியினர் 4. அடுத்த போட்டியாக செட்டிக்குளம் வர்சஸ் வள்ளியூர் ADYF. இரு அணி வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்தி மைதானம் அருகே வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து KMC குருமை மஞ்சுமலை, அதனை அடுத்து AK brothers versus Chithambai B அணியினர். டைம் அவுட் ஃபார் ட்ரிபிள் we அணியினருக்கான முதல் அழைப்பு. அருமையான ட்ரிபிள் we அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. சிதம்பரபுரம் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் ட்ரிபிள் we Pudumanai அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும். அருமையான ரைடு சுடர். ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிவில் சிதம்பரபுரம் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் அடுத்த போட்டியாக செட்டிக்குளம் vs Valliyur ADYF. இரு அணி வீரர்களுக்கும் இது இரண்டாவது அழைப்பு. சிதம்பரபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் ட்ரிபிள் VVV Puthumanai 6 வெற்றி புள்ளிகளும். சிதம்பரபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான வாள், ஆனால் தப்பிக்க முடியவில்லை. சிதம்பரபுரம் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் ட்ரிபிள் VVV Puthumanai அணியினர் 7. Last 5 minutes of play.
வினோத் ராஜா சிறந்த டிஃபெண்டர். ட்ரிபிள் VVV Puthumanai 8, Chidambarapuram 17 வெற்றி புள்ளிகள். Last 4 minutes of play. 7-17. Third raid. அருமையான catch. Last 3 minutes of play. Chettikulam அணியினரும் வள்ளியூர் ADYF அணியினரும் உடனடியாக மைதானம் அருகே வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரபுரம் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் ட்ரிபிள் VVV புதுமனை அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் பெற்று இப்போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை அடுத்து செட்டிகுளம் வர்சஸ் வள்ளியூர் ADYF அணியினர் உடனடியாக மைதானம் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து KMC குருமை வர்சஸ் மஞ்சவிளை அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து AK brothers அதனை எதிர்த்து ஆடும் சிதம்பை பி அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். Third, last 2 minutes of play. Third, 1 point. Pudumanai அணியினருக்கு ஒரு புள்ளி.
அருமையான டாஸ். ட்ரிபிள் we அணியினருக்கு ஒரு புள்ளி. சிதம்பரபுரம் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் புதுமனை அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும். அருமையான tackle. Last 1 minute of play. Rocket rocket. Comedy வாளை வீசும் மணிகண்டன் அவர்களுக்கு அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒலி ஒளி அமைத்து தந்த கார்த்திசன் சாங்ஸ் உரிமையாளர் மணிகண்டன், KMK Manikandan. அருமையான டேக்கிள். இப்போட்டி முடிவடைந்து விட்டது. சிதம்பரபுரம் அணி வெற்றி பெற்றது. செட்டிகுளம் அணியினரும் வள்ளியூர் ADYF அணியினரும் உடனடியாக.